இந்த அங்கத்தில் உன்னை நான் முன்னூறு நாள் சுமந்தேன் ஐயா. அதற்காக என்னை வெட்ட ஓடோடி வருகின்றாயா. என் அன்பு மகனே, என் வயிற்றில் உதித்த கடைசி துணி ஐயா நீ. பெற்ற தாயை விட்டு விடு ராஜா.
கற்பின் தன்மையை கடந்துவிட்ட அந்த காவிரி தூரம் சென்றிருக்கக்கூடும். ஆ, தாயின் சிரமருக்க வேண்டும் என்பதற்காக வெறிபிடித்த வேங்கையாய் உருமாறி திரிகிறேன். எங்கே சென்றிருப்பார்கள்? ஒன்றுமே விளங்கவில்லையே. தாயின் சிரமறுக்காமல் கொதிக்கிற என் ரத்தம் குளிர்ச்சடையாது. தேடுகிறேன், தேடி பார்க்கிறேன். தாயே,
போறே அப்பாவி போறே, ஓ தேரே நான் தூக்கி போ
நீ உடச்சி ரத்தனங்கள அன்று மண்ணுக்குள்ளே அடங்கி போனதே.
அடங்கி போனதே.
உடம்பு சுடுகாட்டிலதான் அன்று இறுதி சடங்கு நடக்க போனதே. பூவும் இல்லை அம்மாவுக்கு பொட்டும் இல்லை, மஞ்சள் முகம் நீ இல்லாம வாழவில்லை. நீராக்க வாழ்க்கை வாழ்வேன் உன் மனைவி மடியில மண்ணாக
போறே அப்பாடி போறே, ஓ தேரே நான் தூக்கி போ.
என்ன இது? எவ்வளவோ தூரம் தேடி வருகிறேன். பெண்ணின் பெருமைக்கு பெரும் பங்கத்தை ஏற்படுத்திவிட்ட என் தாய் எங்கே சென்றிருப்பார்கள்? தேடுகிறேன், விடமாட்டேன்.
இந்த பாவி இனிமேல் நான் எங்கு செல்லுவேன், யாரை என்னை வாழ்வேன் என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன். என்னை ஆதரிக்க யாருமே கிடையாது, யாருமே கிடையாதா?
அம்மா, தாயே,
மகனே ராமா,
அம்மா,
இமாச்சலம் சென்றாய, எப்போது மகனே ஓடோடி வந்தார்?
ஆ, இமயம் சென்று பரமனை கண்டு அவருடைய பேரருளால் வெறும் ராமனாக சென்றவன் பரசுராமனாக திரும்பி வந்து
ம், சரி, அப்படியா? உன்னை நினைத்தாலே எனக்கு பெருமையாக இருக்கிறது மகனே.
இருக்காதா பெண்ணே?
சத்தியம்.
அம்மா, நான் இமயத்திலிருந்து இல்லத்தை நாடி வரும்போது நான்கு பெண்கள் ஒன்றாக கூடி ஒரு விஷயத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள்.
என்ன
அதன் விளக்கத்தை கேட்டு பெறலாம் என்ற ஆவலோடு வந்திருக்கிறேன் தாய்.
அப்படியா?
ஆமா.
அது என்ன விஷயம் என்று கேள். உன் தாயானவள் கண்டிப்பாக பதில் எடுத்துரைப்பேன்.
அப்படியா?
சத்தியமாக.
யாரோ ஒரு பெண்
யாரோ ஒரு பெண்
கண்ணுக்கேற்ற கணவனோடு கூடி இல்லறமே வாழ்க்கையில் நல்லறமாக திகழ்ந்து நான்கு பிள்ளைகளை பெற்றெடுத்தாளாம்.
சரி,
நான்கு பிள்ளைகளை பெற்றெடுத்த பிறகு கற்பு நெறி தவறி விட்டாளாம்.
பிறகு ஐயோ,
கற்பு என்றால் என்ன தாய்?
கற்பு என்றால் ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் தன் கற்பை உயிரினும் மேலாக நிறுத்தி வாழ வேண்டும் என்று சொல்லுவார். திருமணமான பெண் தனக்கு தொட்டு தாலி கட்டிய கணவனே தெய்வமாக துதித்து வாழ்பவளுக்குத்தான் இந்த உலகத்தில் கற்பு கரசி என பெயர் உண்டு. போதுமா விளக்கம்?
சபாஷ்! கட்டிய கணவனைய தெய்வமாக துதிப்பவனுக்கு கற்பு கரசி என்று பெயர்.
சத்தியமாக.
அப்பேற்பட்ட கற்பு கரசி கற்பு நெறி தவறிவிட்டவளுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களாக இருந்தால் என்ன தண்டனை கொடுத்திருப்பீர்கள்?
அப்பேற்பட்டவளை வெட்டி சாய்க்க வேண்டியதானே.
அந்த சண்டாளியை நீ என்ன நினைக்கின்றான்? எவனோ கண்டவனா ஆகாய மார்க்கமாக சென்றானா?
நானா
அவன் அழகிய உருவம் தண்ணீரில் சென்றதால் அதை பார்த்த மாத்திரத்தில் அடடா, அழகன் என்றால் இவனல்லவா பேரழகன், இப்பேற்பட்ட ஆணழகன் இவ்வுலகில் இருக்கிறானா என்று ஒரு சனம் மதிமயங்கி கண்டவனை கண்டாய், கண்டவனை நினைத்தாய், கொண்டைய தந்தை மறந்தாய். தாயே, உன் சிரமறுக்க வேண்டும் என்பது என் தந்தையார் எனக்கிட்ட கட்டளை. ஆகையால் நீ பெற்ற மகனாக பிறகு அந்த பெரும் யமனாக உன் சிரமறுக்க வந்த
பெற்ற மகனாக வரவில்லை, உனக்கு நான் யமனாக வந்திருக்கிறேன் என்று என் மகன் எடுத்திருக்கிறான். இந்த உலகத்தில் எந்த ஒரு தாய்க்காவது எனக்கு நேர்ந்த கதி நேருமாயா? நான் தவமாக தவம் இருந்து பெற்றெடுத்த பிள்ளையே என்னை கொல்ல ஓடோடி வராரு. உனக்கு நான் யாரடா? முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து படாத பாடுபட்டு நெற்றி வேர்வல் நிறுத்தல் அந்த யமனோடு போராடி அந்த இரவனிடத்தில் வாதாடி மாலா துயரம் கொண்டு கொண்ட பெத்த தாய் ஐயனா எனக்கு பிள்ளை பிறக்க வேண்டும் என்று கத்தினேன், கதறினேன், அம்மா என்ற அல்லறி துடித்தேன் ஐயா. எவ்வளவோ துன்பத்தை தாங்கி கொண்டு உன்னை பெத்த தாய் ஐயாடா.
ஒரு நாளா ரெண்டு நாளா இந்த அங்கத்தில் உன்னை நான் முன்னூறு நாள் சுமந்தேன் ஐயா. அதற்காக என்னை வெட்ட ஓடோடி வருகின்றாயா? என் அன்பு மகனே, என் வயிற்றில் உதித்த கடைசி துணி ஐயா நீ. பெற்ற தாயை விட்டு விடு ராஜா, என்னை விட்டு ராஜா.
விடமான் பாதத்தை காட்டி வேகத்தை போட்டு விட்டால் பணிந்து விடுவான் பரசுராமன் என்று பகல் கனவு காண்கிறான். சண்டாளியே, ஆ கட்டிய கணவனுக்கு துரோகத்தை அழைத்தவளுக்கு பெயர் சண்டாளிதான்.
சண்டாளியா
தாயே, கற்பு என்பது கண்ணாடி போன்றது.
ராஜா.
அது ஒரு முறை கீழே தவறி விழுந்து உடைந்தாலும் அதை மீண்டும் ஒன்று சேர்க்க முடியாது என்ற காரணத்தினால் தான் இக்குலத்தில் உதித்த ஒவ்வொரு பெண்களும் கண்ணாடியில் கரங்களில் வளையலாக அணிந்து கற்பின் தன்மையை மனதில் பதிந்து வாழ்ந்து கொடுக்கிறார். ஆனால் நீ எப்போது தந்தைக்கு துரோகத்தை அழைத்தாய்?
மகனே ஐயா, உன்னை விடுவதில்லை.
நீ உயிரோடு கூடாது. உன்னை விடுவதே
உன்னை விடுவதில்லை. என்ன உரைத்தால் உன்னை விடுவதில்லை.
உன்னை விடுவதில்லை.
உன்னை விடுவதில்லை. என்ன உரைத்தால் உன்னை விடுவதில்லை.
இந்த பாவி என் கண்களுக்கு நீ மகனாக தெரியவில்லை ஐயா. இந்த பாவி என் உயிரை எடுக்க வந்த யமனாக தெரிகின்றாய் அப்பா.
யமன்தான் உன் உயிரை எடுக்க வந்த யமன்தான்.
இந்த பாவி நான் உன்னை எப்படி எல்லாம் வளர்த்தேன் ஐயா, அதையெல்லாம் மறந்து விட்டாயா ராஜா? என் அன்பு மகனே, கை விளக்கை ஏற்றி வைத்தேன் கோயிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் பாசத்திற்காக.
பாசத்திற்காக கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வம் பாசத்திற்காக.
கை விளக்கை ஏற்றி வைத்தேன் கோயிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் பாசத்திற்காக. வாழ்ந்திருந்தேன் என்று வளர்வதற்காக
வாழ்ந்திருந்தேன் அன்பு என்னும் வளர்வதற்காக.
வாழ்ந்திருந்தேன் அன்பு என்று வளர்வதற்காக. ஒரு தாய் வருவாய் மகனே உன் காவலுக்காக.
ஒரு தாய் வருவாள் மகனே உன் காவலுக்காக.
பெண் குலத்து பொன் விளக்கே இந்த நிலை எனக்கு சொந்த தாய் நான் இருக்க சோக கதை கேளுமையா,
ஆ
சோக கதை கேளுமையா.
மகன் என்று அழைக்கிறது மானம் கட்டவளே, செய்வது செய்வது
தாய் குலத்தின் பெருமையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். என் கதை மகனே உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும்.
சொல்லத்தான் போகிறேன்.
தாய் குலத்தில் மேன்மையல் நீ சொல்ல வேண்டும்.
நீ சாய்க்க போறல
ராஜா,
என் தலைமகனே உன் பெரும் ஊர் சொல்ல வேண்டும்.
தாய் குலத்தின் பெருமையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். என் கடை மகனே உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும். நல்லவர்கள் வாழ்த்துரைக்க நான் வர வேண்டும்.
நல்லவர்கள் வாழ்த்துரைக்கு நான் வர வேண்டும்.
நல்லவர்கள் வாழ்த்துரைக்க நான் வர வேண்டும். அதை கண் குளிர காண்பதற்கே நான் வர வேண்டும்.
அதை கண் குளிர காண்பதற்கு தாய் வர வேண்டும்.
பெண் குலத்து பொன் விளக்கே கண்ணினிமை போல உன்னை காத்து வந்தேனே. இந்த பெண்ணின் பெருமை சேர்த்திடமே உன்னை வளர்த்தேனே.
காத்து வந்தேனே.
கண்ணினிமை போல உன்னை காத்து வந்தேனே. இந்த பெண்ணின் பெருமை சேர்த்திடமே உன்னை வளர்த்தேனே. இந்த நிலை கண்டு நானும் வருந்திடலானே.
இந்த நிலை கண்டு நான் வருந்திடலானே.
இந்த நிலை கண்டு நானும் வருந்திடலானே.
என்னை மீறி கண் கலங்கி அழுதிடலாமே, என்னை மீறி கண் கலங்கி அழுதிடலாமே.
சோகங்களை கேளுமையா.
இதோ பாரு மகன், உன் கரத்தால் மாறுவதை பற்றி இந்த தாயானவள் கவலைப்படவில்லை.
பிறகு
ஒருவேளை நீ என்னை கொன்றுவிட்டு இந்த வீதியில செல்லும் பொழுது நாட்டு மக்கள் நாம் உன்னை என்னவென்று ஏசுவார்கள்?
என்னவென்று?
பெற்ற தாய் என்று பாராமல் தாயை கொன்ற தனையன் வருகின்றான் என்று உன்னை தவறாக ஏசுவார்கள், பேசுவார்கள். ஐயா, நான் செத்து அந்த பழி உன்னை வந்து சேர வேண்டாம். உனக்கு என்ன, நான் இறக்க வேண்டும், என் உதிரத்தை நீ கண்ணார காண வேண்டும், அவ்வளவுதான்.
ஆ உண்மை.
அந்த கோடாரி என் கரத்தில் கொடுத்து விடு மகனே. நான் தன்னை தானே மாய்த்துக் கொண்டு இதே இடத்தில் நான் இறந்து விடுகிறேன் ஐயா.
தாயின் சிரமறுத்தால் பரசுராமன் என்ற பழிச்சொல் என்னை வந்து சேர்ந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
சரி
தந்தை சொல் காத்தான் பரசுராமன் என்ற பேரும் பெருமையோடு இந்த மூ உலகத்திலும் என்றென்றும் சிரஞ்சீவியாக நான் வாழ்ந்து கொண்டிருப்பேன். தாயே, எப்போது மாற்றான் ஒருவனை மனதில் நினைந்து தர்மத்தை மறந்து அதர்மத்தில் ஈடுபட்டாயோ, என் தந்தைக்கு துரோகத்தை நினைத்தாயோ, நீ எனக்கு தாயும் அல்ல, நான் உனக்கு மகனும் அல்ல.
மகனே, ஐயா,
என் தாயும் நீ அல்ல.
என்னை விட்டு விடு.
எட்டி பிடிக்கலாம் என்று நினைத்தால் எங்கேயோ கூட்டத்தோடு கூட்டமாக என் தாய் ஓடி ஒளிந்து கொண்டார்கள். விடுவேனா? விடாத பேர்வழி, விடமாட்டேன்.
அம்மம்மா கூ சோறு நீங்க போடுங்க,
நீங்க அவுத்து போட்ட துணி அம்மா சோறு போடுங்க, நீங்க போடுங்க, உங்க அவுத்து போட்ட துணியை கொஞ்சம் தாருங்க.
அம்மா கூ சோறு போடுங்க, நீங்க போடுங்க, நீங்க அவுத்து போட்ட புடவை ரவிக்க தாருங்க.
அம்மா சோறு போடுங்க, நீங்க போடுங்க, உங்க அவுத்து போட்ட துணியை கொஞ்சம் தாருங்க.
ஆத்தோரம் வெள்ள வைக்க என்னைக்கு நான் என்னைக்கு அது தவறி விட்டால் வைக்க போற நாளைக்கு.
ஆத்தோர வெள்ளம் வைக்கிறேன் இன்னைக்கு, நான் இன்னைக்கு, அது தவறி விட்டால் வைக்க போற நாளைக்கு. சோடா சோப்பு பீச்சிங்கி ஊற வச்சு துவைக்கணும். சோடா சோப்பு பீச்சிங்கி ஊற வச்சு துவைக்கணும். எல்லோரும் தண்ணியில நனைஞ்சு போட்டு வைக்கணும். எல்லோரும் தண்ணியில நனைஞ்சு போட்டு வைக்கணும். அம்மம்மா சோறு குறையுது, அம்மா குறையுது, இப்போ இட்லி வடை பாயாசம் ஆகுது. பாருங்க, நானும் இந்த பழவேர் என்னும் கிராமத்துல வண்ணாறு சின்னான்னு பேர் வச்சு சீர சிறப்போடு தான் வாழ்ந்துட்டு வரேன். இருந்தாலும் பாருங்க, மூணு தலைமுறையா பிடிச்சிட்டு வரோம். முப்பாட்டம் தலைமுறையிலிருந்து எங்க பாட்டன், எங்க எங்க அப்பா, நானும் இப்படி வாழ்ந்துட்டு வரோம். இருந்தாலும் கட்டி பீடிக்கு ஆகல.
டேய் அடடே யாரவன் கட்டி பீடி ஆகணும்னா பண்டில் பீடியா வாங்கிக்கோ, ஒன்னும் தப்பு இல்ல.
என்ன மாமா? இந்த பாருங்க, எதனாலன்னா இந்த வருஷம் போய் இந்த வருஷம் கஷ்டப்பட்டுட்டு இந்த வருஷம் போய் மேல கேக்குறேன். ஐயா, இது வரைக்கும் மழை பெய்யற வரையும் மழையில அடுத்த வருஷம் வேடான்றாங்க. என்ன செய்யுது? அடுத்த வருஷம் வேடான்னு உடனே பாக்குறேன். ஊர் வேலையை விட்டுட முடியுமா? சைலன் சைலன், ஊர் வேலையை விட்டுட முடியுமா? இந்த வருஷம் வரையில அடுத்த வருஷம் கூட போறான்னு சொல்லிட்டு செய்தினே வரேன். இருந்தாலும் பாருவாய், எனக்கு இந்த மூணு பொண்டாட்டி.
எட்டாம் பாட்டு தெலுமுத்த.
நானா போய்
டேய் நீ கெட்ட கேட்டுக்கே உனக்கு மூணு பொண்டாட்டியாடா.
மூணு பொண்டாட்டி.
அடே உனக்கு மூணு கூட பத்தாது, அஞ்சா கட்டிக்கோ.
என்னயா?
காரணம் என்னன்னு கேளு. எங்களை மாதிரி பகலுக்கெல்லாம் வயசு, அதுல வர ஊதியத்துல அரிசி பருப்பு உப்பு மிளகா புளி பூண்டு எண்ணெய் இதெல்லாம் வாங்கி போய் குடும்பத்தை பார்த்தினா உனக்கு அந்த மூணு பொண்டாட்டி எண்ணமே வராது.
மாமா
டேய் ஊர் சோறு சொல்ற கம்மியாடி பையா, ஒரு வீட்டுக்கு ஒரு குத்து சோறு போட்டா கூட போதும். நாலு அண்ணன் கூட ரொம்ப மூணு பொண்டாட்டி வேணாப்பா, அஞ்சு பொண்டாட்டி கட்டி நீ சௌகரியமா வாழ் போ.
இல்ல, நான் தெரியாதான் கேக்குறேன்.
என்னடா
நான் மூணு பொண்டாட்டி கட்டுறது உனக்கு ஏன் போறாம?
ஏய், ஒரு பொண்டாட்டி வச்சு நான் கஷ்டப்படுறேன்னா மூணு பொண்டாட்டி வச்சு நீ எப்படி சமாளிக்க போற ஒரு வருத்தம் சொல்றா பாவி.
மாமா அதை ஏன் கேக்குறேன்?
ஆ என்னடா?
மூணு பொண்டாட்டி தான் கட்டினேன், இருந்தாலும் நிம்மதி கிடையாது.
ஆ ஏண்டா?
முதல்ல ஒரு பொண்டாட்டி கட்டினேன், அவ முருங்காத்து குழம்பு வைக்கலான்னு போன முருங்கை மரத்துல அர்த்தம்.
ஆ ஆ
அந்த முருங்கை பூ இது முறைக்கிற போட்டாயா
டேய், முருங்கை பூ ஒரு ஐம்பத்தஞ்சு ஏத்தி இருக்கான். உன் பொண்டாட்டி கடை எடுத்து முருங்கா இருக்கும் போது முருங்கை பூ ஊந்து அவ செத்தாரா?
சேர்த்து போட்டாயா?
டேய், நல்ல புண்ணி வித்துடா. அவ செத்தா நீ எப்படா சாப்பிடுறாங்க உக்காராவு?
நானா இதுல ஈர பதினஞ்சு பேர் இந்த கப்பலுக்கு பதினஞ்சு பேர் எடுத்து போய் சேர்த்துட்டு தான் பின்னாடி நான் வருவேன் தவிர அது வரைக்கும் வரமாட்டேன்.
ஆ ஆ நல்ல புண்ணி வேண்டாம் நீ.
அம்மா அதுதான் போச்சு.
ரெண்டாவது பொண்டாட்டியா? ஆ
ஊருக்காரெல்லாம் சேர்ந்து முத பொண்டாட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு இன்னொரு பொண்டாட்டி கட்டி வச்சாங்க.
உழுகு.
ஆ இவ்வளவு நல்லா இருப்பான்னு பார்த்தேன்.
ஆ ஆ
நான் துணைக்கு துணி எடுத்துட்டு போயிருந்து அந்த நேரத்துல இந்த பொட்டிக்காரர் வருவார் போகுது என் பங்காளி.
ஆ ஆஹா.
ஏன்னா இல்லாத நேரத்துல துணி தேய்ச்சி முகத்துக்கு வர்றது. இதே மாதிரி பழக்கம் பண்ணி ரெண்டாவது பொண்டாட்டி பொட்டிக்கார தள்ளின்னு போட்டார்.
டேய் டேய் பொறுமை பையா, நீ மூட்டை எடுத்து துறங்கி போகும்போதே நான் வீட்டு பக்கமா வரேன். ஒரு பத்து நாளே அந்த ஆள் இந்த சின்ன மரத்துல உட்காந்துக்கிறேன், பத்து உன் வீட்டுல போடுவான்.
ஆ ஆ ஆ
அப்படி போய் போய் நைஸ் பண்ணி உன் ரெண்டாவது பொண்ணை தண்ணி போடுவான் ராஜம்மாவை.
ஆ
ஆ ஆ
அந்த அம்மாவை தள்ளி போட்டான்.
ஆ
ஆமா, மூணாவது ஒரு பொண்டாட்டி கட்டி வச்சார் தலைவர்.
ஆ
அவளுக்கு வாயே கிடையாதுயா.
ஏண்டா ஒருவேளை ஊம பொண்ணா?
ஐயோ, அவ ஊமை கிடையாது மாமா. அவங்க அப்பா தெரிஞ்சான் பாரு, ரோடு போட்டுக்கிட்டு தெரிஞ்சான்.
உன் அதாவது உன் தலைமையில கட்டி வைக்கிறதுக்கு.
ஆயா வேலையில பூ சுத்தி வச்சு போட்டான். அவளுக்கு வாயே கிடையாதுன்னு அடே சின்ன போதும், நல்லா சின்ன அவ்வளவு மரியாதை.
ஆ ஆ அவ்வளவு மரியாதை, நல்ல புண்ணி வச்சுடா.
ஆ இந்த பாரு, நான் வேலைக்கு போயிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, வர்ற வழியில பாப்பா மூணாவது விட்டாண்டு கும்பு கூடி சேர்த்துக்கிட்டு பேசிக்கிட்டா இருப்பாங்க.
ஆமா, உன் வாசல், அதாவது உன் வீட்டு வாசல உட்காந்து நாலு பேர் பேசிப்பாங்க.
ஒரு மூணு நாள் பேசியிருப்பாங்க.
ஆ
நான் மூணாவது வீட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, என்னை பார்த்த உடனே என் பொண்டாட்டி எங்க இருக்கு மேல உட்காந்து அவ்வளோ மரியாதை.
ஆ அவ்வளோ மரியாதை, நல்ல பொண்ணுடா.
ஆ இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு வந்துக்கிறேன் மாமா.
ஆ ஆ
இந்த பாரு, துணி எடுத்தா அந்த ரெண்டு மூட்டை அடிச்சு போட்டு இன்னொரு மூட்டைக்குது, இது துவைச்சு போட்டு அப்புறம் வரேன்.
தோய் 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 போடு. ஆ
மண்ணை நம்பி மரம் இருக்குது ஐலசா ஐலசா, மரந்த நம்பி இருக்குது ஐலசா.
ஐலேசா ஐலேசா மண்ண நம்பி மரம் இருக்கு ஐலேசா, போடு ஐலேசா, மரத்த நம்பி
மண்ணை நம்பி மரம் இருக்கு ஐலசா ஐலசா, மரத்தை நம்பி கிளை இருக்குது ஐலசா.
ஐலேசா ஐலேசா
கிளைய நம்பி இலை இருக்குது ஐலசா ஐலசா, இலைய நம்பி காய் இருக்கு ஐலசா.
ஐலேசா ஐலேசா
இலைய நம்பி பூ இருக்குது ஐலசா ஐலசா, பூவை நம்பி காய் இருக்குது ஐலசா.
ஐலேசா ஐலேசா
பூவை நம்பி காய் இருக்கு ஐலசா ஐலசா, காய நம்பி பழம் இருக்கு ஐலசா.
ஐலேசா ஐலேசா.
மாமா துவைச்சிட்டியா?
என்னடா யோசிச்சியா?
எல்லா துணியும் துவைச்சினா அந்த பக்கம் ஒரு மூணு போட்டேன், இந்த பக்கம் ஒரு மூணு போட்டேன், இந்த பக்கம் ஒரு மூணு போட்டேன்,
ஆ யோசிச்சா? ஆமா. ஆ டேய், எல்லா மூணு பக்கமும் மூணு மூட்டை அடிச்சு போட்டேன்.
மூணு பதி மூடி போட்டேன்.
இந்த பக்கம் பார்த்தா மொத்தமே தனியாகுது.
தண்ணி இருக்குது மாமா.
இந்த துணி பார்த்தா நம்ம ஊரு தலைவர் துணி மாதிரி தெரியுது.
ஆமா.
டேய், தலைவர் பொண்ணுக்கு நாளைக்கு கல்யாணம் மாட்டா, சீக்கிரமா அங்க காய் வச்சு மடிச்சு வீட்டுக்கு போய் தேசி எடுத்து போய் போடுறா போடா.
அடே மாமா, இந்த ரெண்டு துணி போடுறதுக்கு இளந்தாரு எங்கேயுமே இல்லை.
என்னடா? ஆ இடம் தேடுற. டேய், சீக்கிரமா கண்டுபிடிச்சு போடு.
ஆ பாக்குறேன், சுத்தி சுத்தி பார்த்துட்டு வரேன்.
ஆ பாரு பாரு பாரு.
மாமா பார்த்துட்டியா?
என்னடா பாத்துட்டியா?
ரெண்டு குண்டு தனியா இருக்குது.
ரெண்டு குண்டு இருக்குது, அது மேல காய வைக்க போறியா?
ஆ அந்த பாறை மேல போட்டு காய வச்சுட்டு அதை எடுத்தாந்து நீ சொன்ன மாதிரி தேய்ச்சி குத்துறேன்.
ஆ ஆ ஆ போடு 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 போடுறோம்.
நிம்மதியா போச்சியா? அந்த ரெண்டு துணிக்கு இடம் இல்லாத தேடி இருந்தேன், எது போய் போட்டு வந்துட்டேன்.
டேய், ஆடா அங்க உக்காரா போய் யாருடா உள்பாவாட ஒரே மூத்தர்னா தள்ளி
எங்க போய்
டேய் சின்னா,
அடங்கொக்கால போய் டாய் டாய், இந்த இட்லி கொத்தி எங்கிருந்துடா தந்த டாய், என் தலையாடா கட்டுது.
அடப்பா, எங்க எங்க பெரியமாமியார் இட்லி ஊத்திட்டு ஆறு போட்டு வச்சிருந்தாங்க. அது தூக்கி
ஆ ஏறா, ஒரே கப்பு அடிக்குதுடா.
மாமா இவ்வளவு நேரம் துணி துவைச்சேன்.
என்னடா? ஆமா,
என்னடா ஒரு ஆம்பளை போனானே துணி எடுத்துக்கின்னு வேலைக்கு துறைக்கு போனானே, கொஞ்சமாவது வீட்டுல அக்கறை இருக்குதாயா?
உன் முன்னாடியா?
ஒரு ஆம்பளையன் போய்க்கிறான், எவ்வளவு கஷ்டப்படுறான், கை சேர்த்து போய் ஊத்துறான் அவனுக்கு.
ஆ ஆமாடா. டேய், உன் பொண்டாட்டி கழிஞ்ச தாண்டா அதை நீ சாப்பிடுவியா?
இல்ல சாப்பிடுறதுக்கு ஆ அது எடுத்துட்டு போலாம், வேலையோடு போய் ஊத்துறான் ஒரு ஆம்பளைக்கு.
டேய் கஞ்சிடா. ஆ
அவளுக்கு அக்கறை இருக்குதா?
இல்லப்பா.
உங்க அம்மாவை இன்னைக்கு வரட்டும், அவளா நான் பார்த்துறேன்.
அவ்வளவு வீரம் வந்துச்சா?
ஐயா அவளை அடிக்கிற அடி, அவ அங்க ஆத்தா வீட்டுக்கு போகணும், நான் எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன்.
ஆ ஆஹா ஆ டேய் புறம்போக்கு பையா, நீ இருக்குதான் உங்க ஆத்தா வீடு, நீ எங்க போவ உங்க ஆத்தா வீட்டுக்கு?
மாறி மாறி பேசுங்கன்னா உடம்புல அவ்வளோ தெப்பு இல்லாத போச்சு.
ஆமா ஆமா பேசிக்கிறேன்.
அந்த பாரு,
ஆ ஆ ஆ
அவன் வரட்டும், இன்னைக்கு ரெண்டு ஒண்ணு பாத்திரமாமா.
பாத்துறப்பா பாத்துறப்பா.
பசியோ உசுர வாங்குது. ஒய்து புள்ளைய மரத்துக்கு மேல ரெண்டு மாதிரி வந்து
ரெண்டு மரம் வந்துக்குதா? ஆ வந்துடுடா.
அண்ணாக்கு ஒரு அர்த்தம் போது மாமா.
டேய் பசியில அண்ணாக்கு ஒரு அரக்குடா. ஆனா யாரவன் பசியில அண்ணாக்கு ஒரு தானா கைட்டு போயிடா.
ஆ கையில் போயிங்குது.
ஆ ஆ பாரு பாரு.
அவன் வரட்டும், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்க்கணும் மாமா.
ஓ
அவன் வந்தான்னு வச்சுக்க, வந்து விடு மாமா.
ஆ மறப்ப
இப்பதான் மாமா ஞாபகம் வச்சு கஷ்டப்பட்டல, உடம்பு ஒரு மாதிரி இருக்குது.
வந்துச்சா? ஆ ஆமா.
இன்னைக்கு வரட்டாவா ரெண்டு ஒண்ணு பாக்குறேன்.
ஆஹா ஆ பாரு.
ஒரு இருநூறு ரூபாய் கொடு.
யாரு உனக்கா?
நீதான் ஆ என்ன
நானா? டேய் உன்னை நம்பி நான் இருநூறு ரூபாய் நான் கொடுக்கணுமா? காசு மார்க்கிற தூசு கூட உன் பக்கம் போகாது, போடா மரியாதையா.
இல்ல நான் கஷ்டப்பட்டாவது கொடுத்துறேன் மாமா.
என்னடா யாரு உன்னை நம்பி நான் தரமாட்டேன், போடா தூரம்.
அப்ப என்ன நம்பி தரமாட்டேன்.
உன்னை நம்பி நான் தரமாட்டேன்.
ஏன் மண்டாட்டி வச்சுக்கிட்டு குடியா?
இந்த சொன்ன புண்ணிவா உன் காரியம் காட்டா. டேய் டேய் உன் மொண்டாட்டி வச்சுக்கின்னு இருநூறு இல்லடா இருநூறு ரெண்டாயிரம் ரூபாய் கூட நான் தாராளமா கொடுப்பேன்.
பைனான்ஸ் போய் கேட்டா பைனான்ஸுக்கார கூட இப்படி தான் சொல்றாங்க. டேய் சின்ன ஒன்னும் நம்பி கொடுக்க மாட்டேன்டா. இன்னைக்கு இந்த ஊர்ல இருப்ப, நாளைக்கு அந்த ஊருக்கு போவேன், ஒன்னும் நம்பி கொடுக்க மாட்டேன். உன் மொண்டாட்டிட்டாடா அந்த மாதிரி காட்டியா ஒரு இருநூறு ரூபாய்க்கே என் மொண்டாட்டி கேட்கறேன்.
டேய் நீ சொன்ன
என் மொண்டாட்டி சாட்சியா வச்சுன்னு கொடுமாமா.
அவ்வளவுதானே, வா புடி.